தமிழக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பிரதமர் சந்திப்பு குறித்த காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த இளங்கோவனின் பேச்சு அநாகரிகமானது என தேசிய மகளிர் ஆணைய தலைவர் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து இளங்கோவனுக்கு சம்மன் அனுப்பப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தின் உரிமைகளை உறுதிபட நிலைநாட்ட காவேரி மேலாண்மை வாரியம் மற்றும் காவேரி நதிநீர் முறைப்படுத்தும் குழு ஆகியவற்றை மத்திய அரசு உடனடியாக அமைக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட தமிழக மக்கள் நலன் சார்ந்த கோரிக்கைகளை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பிரதமரிடம் அளித்த நிகழ்வு தொடர்பாக காங்கிரஸ் கட்சியின் ஈ வி கே எஸ் இளங்கோவன் மிகவும் கீழ்த்தரமாக விமர்சித்திருந்தார். இளங்கோவனின் இந்த அநாகரிக செயலுக்கு தமிழகம் முழுவதும் பெண்களும் பொதுமக்களும் அஇஅதிமுகவினரும் அரசியல் கட்சியினரும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளதுடன் இளங்கோவன் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும் தொடர்ந்து போராடி வருகின்றனர். பெண்களை இழிவுபடுத்தும் இளங்கோவனின் அநாகரிக பேச்சு தமிழக மக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தேசிய மகளிர் ஆணைய தலைவர் திருமதி லலிதா குமாரமங்கலம் காங்கிரஸ் கட்சியின் இளங்கோவனுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இளங்கோவன் பொறுப்பற்ற முறையில் கொஞ்சமும் கூச்ச உணர்வே இல்லாமல் அநாகரிகமாக பேசியுள்ளதாக தெரிவித்துள்ள அவர், இளங்கோவனின் இந்த அநாகரிக பேச்சு குறித்து தேசிய மகளிர் ஆணையம் தானாகவே முன்வந்து புகார் பதிவு செய்து இது தொடர்பாக இளங்கோவனுக்கு சம்மன் அனுப்பப்படும் என்றும் திருமதி லலிதா குமாரமங்கலம் தெரிவித்துள்ளார்.
ஒரு தேசிய கட்சியோட லீடர் இந்த மாதிரி யோசிக்காம பொறுப்பில்லாத ஒரு ஸ்டேட்மெண்ட் அறிக்கை விடக்கூடாது. சுவோமோட்டோ காக்னிசன்ஸ் நாங்க எடுத்துருப்போம் எடுத்திருக்கோம். நாங்க அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புவோம், இன்னைக்கு போயிடும் அது. அவர் என்ன பதில் கொடுக்கறாருன்னு பார்க்கலாம், இல்லாட்டி நம்ம அவரை சமன் பண்ணுவோம். குறிப்பிட்ட இளங்கோ அவருக்கு என்ன சொல்ல விரும்புவேன், காங்கிரஸ்லயோ பல பெண்கள் இருக்காங்க, பல பெண் தலைவர்கள் இருக்காங்க, அவங்கள பற்றி யாராவது இந்த மாதிரி அறிக்கை விட்டா எப்படி இருக்கும்?